அதிகாலையின் அமைதியில் பை பரீஸ் வஸீலியெவ். அத்தியாயம் ஆறு. வஸ்கோ தன் வாழ்நாள் முழுவதும் உத்தரவுகளை நிறைவேற்றி வந்தான். அப்படியே விரைவாக மன நிறைவுடன் நிறைவேற்றி வந்தான். ஏனெனில் பிறரது விருப்பத்தை இவ்வாறு துளி பிசகாமல் நிறைவேற்றுவதிலே தன் வாழ்க்கையின் பொருளடங்கி இருப்பதாக அவனுக்குத் தோன்றியது. ஆணைகளை நிறைவேற்றுபவன் என்ற முறையில் தலைமை அதிகாரிகள் அவனை மதித்தார்கள். அதற்கு மேல் எதையும் அவர்கள் அவனிடம் கோரவில்லை. மிகுந்த கவனத்துடன் பொருத்தி அமைக்கப்பட்ட பிரம்மாண்டமான இயந்திரத்தின் இணைப்பு பல் சக்கரமாக இருந்தான் அவன். தானும் சுழன்று மற்றவர்களையும் சுழற்றினான். இந்த சுழற்சி எங்கே தொடங்கியது, எதை நோக்கி சென்றது, எதில் முடிந்தது என்பதை பற்றி அவன் கவலைப்படவே இல்லை. ஜெர்மானியர்களோ ஓப் ஏரியின் கரை ஓரமாக நடந்து அவனையும் அவனுடைய படையினரையும் நோக்கி இடைவிடாது முன்னேறி வந்து கொண்டிருந்தார்கள். அவனுடைய படையினர் வி வெகுவான கன்னங்களை சில்லிட்டிருந்த துப்பாக்கி கிடங்குகளோடு உத்தரவுப்படி அழுத்தியவாறு எந்த பாறைகளின் பின்னே இப்பொழுது படுத்திருந்தார்களோ அவற்றை நோக்கி நேராக வந்து கொண்டிருந்தார்கள் ஜெர்மானியர். பதினாறு தோழர் சர்ஜன் மேஜர் என்று அநேகமாக குரலில் ஒலியின்றி திரும்ப சொன்னாள் சோனியா. பார்க்கிறேன் என்று தலையை திருப்பாமல் கூறினான் வஸ்கோ. அஞ்சல் மூலம் செய்தி அனுப்பு சோனியா. படையினரை உடனே சேமிப்பு அரணுக்கு அனுப்பும்படி அசியானினிடம் சொல்லி மறைவாக, ஆமாம், வெளியே தெரியாமல் நில்லு. எங்கே போகிறாய்? லீசாவை என்னிடம் வர சொல். ஊர்ந்து போ தோழர் மொழிபெயர்ப்பாளி. இனிமேல் எங்கே போ போவதனாலும் ஊர்ந்தே போவோம். சோனியா பாறைகளின் நடுவே முயற்சியுடன் வளைந்து நெளிந்தவாறு ஊர்ந்து சென்றாள். ஏதாவது வழிகாண உடனடியாக ஏதாவது முடிவு செய்ய விரும்பினான் கமாண்டர். ஆனால் மூளை ஒரே வெறுமையாயிருந்தது. பல ஆண்டுகள் பயிற்சியின் விளைவான ஒரு விருப்பம், மேலதிகாரிகளுக்கு அறிவிக்க வேண்டும் என்ற விருப்பம் மட்டுமே மீண்டும் மீண்டும் எழுந்தது. தலை நிலைமை மாறிவிட்டது. இப்பொழுது தன் படையினரை கொண்டு கிரீஸ்காயா இருப்பு பாதையோ தோழர் ஸ்டாலின் பெயர் கொண்ட கால்வாயையோ காப்பாற்ற அவனால் முடியாது என்று இப்பொழுதே இந்த கணத்திலே தலைமை அதிகாரிகளுக்கு தெரிவித்த வேண்டும் என்ற விருப்பம் அவனை அழித்தது. அவனுடைய படைப்பிரிவு பின்னே நகரத் தொடங்கிற்று. எங்கோ துப்பாக்கி கிலுங்கியது. எங்கோ ஒரு கல் பெயர்ந்து விழுந்தது. இந்த ஓசைகள் அவன் உடலையே தாக்கின. ஜெர்மானியர் இன்னும் தொலைவில் இருந்தார்கள். இந்த ஒலிகளை அவர்கள் கேட்டிருக்க முடியாது என்றாலும் வஸ்கோ பயந்து நடுங்கினான். அட, இப்பொழுது மட்டும் முழு வட்ட குண்டுகள் உள்ள மிஷின்கனும் விவரம் தெரிந்த ஒரு துணையாளும் இருந்தால்? அட, மிஷின்கன் கூட வேண்டாம். ஒரு மூன்று தானியங்கி துப்பாக்கிகளும் அவற்றை இயக்க பழக்கமுள்ள ஆட்களும் இருந்தாலே போதும். அவனிடமோ மிஷின்கன்களும் இல்லை, ஆட்களும் இல்லை. இருந்தவர்கள் ஐந்து வேடிக்கையான பெண்களும் துப்பாக்கிக்கு ஐந்து வீதம் தோட்டாக்களுமே. இந்த காரணத்தால் தான் இளம் செம்மை ஒளிந்த அந்த மே மாத காலையில் சர்ஜன் மேஜர் ஒரேடியாக வியர்த்து போனான். தோழர் சர்ஜன் மேஜர், தோழர் சர்ஜன் மேஜர்! கமாண்டர் சட்டை கையால் வேர்வையை நன்றாக துடைத்து போக்கிய பின்னரே திரும்பினான். முடிந்தவரை அகல திறந்த விழிகளை அருகே கண்டு கண் சிமிட்டினான். சந்தோஷப்படு லீசா, அவர்கள் பதினாறு பேர் என்பது இன்னும் நல்லதாயிற்றே. புரிந்ததா? பதினாறு நாச வேலையினர் இரண்டு பெயரை விட ஏன் மேல் என்று சர்ஜன் மேஜர் விளக்க முற்படவில்லை. ஆனால் லீசா இசைவு தெரிவிக்கும் விதத்தில் தலையாட்டி நம்பிக்கையின்மை தோன்ற முறுவலித்தாள். திரும்பும் வழி நன்றாக நினைவிருக்கிறதா? இருக்கிறது தோழர் சர்ஜன் மேஜர். பார், ஜெர்மானியருக்கு இடப்புறம் தேவதாரு சோலை இருக்கிறது. அதை கடந்து ஏரியை ஒட்டினாற்போல காற்றோட்டத்தில் நடந்து போ. நீங்கள் சுள்ளிகள் வெட்டினீர்களே, அங்கேயா? சபாஷ் பெண்ணே! அங்கிருந்து ஆற்றுக்கு போ. நேரே நட. இந்த பக்கம் அந்த பக்கம் விலகாதே. எனக்கு தெரியும் தோழர். பொறு லீசா, பதறாதே. முக்கியமானது சதுப்பு நிலம், புரிந்ததா? கடவை குழி குறுகலானது. இடப்புறம் வலப்புறம் புதைசேறு, வழிகாட்டும் குறி பீர்ச் மரம். பீர்ச் மரத்திலிருந்து திட்டிலுள்ள இரண்டு தேவதாரு மரங்களை பார்த்து நேரே போ. சரி. திட்டில் கொஞ்சம் களையாறிக்கொள். உடனே மேலே போகாதே. திட்டிலிருந்து சரிந்து அடிமரத் துண்டை இலக்காக வைத்து கொண்டு நட. நான் சேற்றில் இறங்கினது அங்கே இருந்துதான், நினைவிருக்கிறதல்லவா? சரியாக அதை பார்க்க நட. அது நன்றாக கண்ணுக்கு தெரியும். ஆகட்டும். கிரியானாவிடம் நிலைமையை தெரிவி. நாங்கள் இங்கே ஜெர்மானியர்களை கொஞ்ச நேரம் திகைக்க வைக்கிறோம். ஆனால் வெகு நேரம் நிறுத்தி வைக்க எங்களால் முடியாது. உனக்கே தெரிந்ததுதான். ஆமாம். துப்பாக்கி, சாமான் மூட்டை, மேல்கோட்டு, சுருள் எல்லாவற்றையும் வைத்துவிடு. சுமையில்லாமல் நட. அப்படியானால் நான் இப்போதே போகவா? சதுப்பு நிலத்தில் இறங்குவதற்கு முன்னால் கொம்பை எடுத்துக்கொள், மறக்காதே. நல்லது, நான் போகிறேன். ஓடம்மா லீசா.
லீசா பேசாமல் தலையை ஆட்டிவிட்டு நகர்ந்தாள். துப்பாக்கியை பாறை மேல் சாத்தினாள். தோட்டாப்பையை இடைவாரிலிருந்து கழற்றிக் கொண்டே சர்ஜன் மேஜரை எதிர்பார்ப்புடன் நோக்கினாள். ஆனால் வஸ்கோ ஜெர்மானியர்களை பார்த்து கொண்டிருந்தபடியால் அவளுடைய கலவரம் நிறைந்த விழிகளை காணவில்லை. லீசா ஜாக்கிரதையுடன் ஓசையின்றி பெருமூச்சு விட்டு இடைவாரை நன்றாக இறுக்கிக் கொண்டு பெண்களின் வழக்கம் போல கால்களை பக்கவாட்டில் இழுத்து இழுத்து வைத்தவாறு குனிந்த முதுகுடன் தேவதாரு சோலையை நோக்கி ஓடினாள். அழிவு வேலையினர் மிக கிட்டத்தில் வந்துவிட்டார்கள். அவர்களுடைய முகங்களை துலக்கமாக காண முடிந்தது. ஆனால் வஸ்கோ தரையோடு தரையாக ஒட்டியவாறு இன்னும் படுத்து கிடந்தான். ஜெர்மானியரை ஓரப்பார்வையாக பார்த்துவிட்டு குன்று தொடரிலிருந்து தொடங்கி காட்டோரம் வரை சென்றிருந்த தேவதாரு மரசோலை மீது அவன் கண்ணோட்டினான். அங்கே மர முடிவுகள் இரண்டு தரம் அசைந்தன. ஆனால் ஏதோ பட்சி இடித்ததால் அசைவது போன்று லேசாக அசைந்தன. லீசா பிரிச்சிக்கினாவை அனுப்பியது சரியே என்று நினைத்து கொண்டான். அழிவு வேலையினர் அஞ்சல்காரியை கவனிக்கவில்லை என்று உறுதிப்பட்டதும் வஸ்கோ தன் துப்பாக்கியின் காப்பு பூட்டை போட்டுவிட்டு பாறையின் பின்னே இறங்கினான். லீசா வைத்து போயிருந்த துப்பாக்கியை எடுத்துக்கொண்டு காலடி ஓசை கேட்காதபடி உள்ளுணர்வால் தக்க இடங்களில் பாதங்களை வைத்து வைத்தவாறு பின்னால் ஓடினான். தோழர் சர்ஜன் மேஜர்! ஆளி விதைகள் மீது குருவிகள் பாய்வது போல அவனை பாய்ந்து சூழ்ந்து கொண்டார்கள் பெண்கள். காலியா கூட மேல்கோட்டு போர்வையிலிருந்து தலையை நீட்டினாள். ஒழுங்கீனம் சந்தேகமில்லாமல் அவர்களை அதட்டி உத்தரவு உத்தரவிடமும் அவளுக்கு வாய் ஆளில்லை என்பதை அசியானிவுக்கு காட்டவும் வேண்டியிருந்தது. அவன் வாயை திறந்து கமாண்டருக்கு உரிய தோரணையில் புருவத்தை உயர்த்தினான். ஆனால் அவளுடைய இறுக்கம் நிறைந்த விழிகளை கண்ணுற்றதும் வயல் வேலை செய்யும் பெண்களிடம் பேசுபவன் போல், நிலைமை மோசம் பெண்களா என்று கூறினான். பாறை மேல் உட்காரப் போனான். ஆனால் சோனியா அவனை தடுத்து சற்றென்று தன் மேல்கோட்டை அதன் மேல் பரப்பினாள். தலையசைப்பால் அவளுக்கு நன்றி தெரிவித்துவிட்டு உட்கார்ந்து புகையிலை பையை எடுத்தான். பெண்கள் அவன் முன்னே வரிசையாக உட்கார்ந்து அவன் சிகரெட்டு சுருட்டுவதை மௌனமாக பார்த்து கொண்டிருந்தார்கள். வஸ்கோ காலியா மீது கண்ணோட்டினான். ம், எப்படி இருக்கிறது உடம்பு? பரவாயில்லை, நான் நன்றாக தூங்கினேன். அவள் புன்னகை செய்ய முயன்றாள். ஆனால் உதடுகள் மரத்து போயிருந்ததால் அவளுக்கு வாய்க்கவில்லை.
ஆக இவர்கள் பதினாறு பேர். சர்ஜன் மேஜர் நிதானமாக பேச முயன்றான். அதனால் ஒவ்வொரு சொல்லையும் தெளிவாக உச்சரித்தான். பதினாறு தானியங்கி துப்பாக்கிகள் பெரும் பலம். நேரடி சண்டையில் இதனை பெயரை தேக்கி நிறுவுவது நடவாது. நிறுத்தாமல் இருக்கவும் கூடாது. அவர்கள் ஒரு மூன்று மணி நேரத்தில் இங்கே வந்துவிடுவார்கள் என்ற எண்ணம் வேண்டும். ரீதாவும் ரேனியாவும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டார்கள். சோனியா உடையை சரிப்படுத்தி கொண்டாள். காளியா அவனையே கண்கொட்டாமல் பார்த்தாள். கமாண்டர் சிகரெட்டை நோக்கியவாறு வெறுமே புகைப்பிடித்துக் கொண்டிருந்தாலும் எல்லாவற்றையும் கவனித்தாள், எல்லாவற்றையும் பார்த்தான், கேட்டான். லீசா முகாமுக்கு அனுப்பியிருக்கிறேன் என்று சற்று நேரம் பொறுத்து சொல்லத் தொடங்கினான். உதவி இரவில்தான் வந்து சேரும். அதற்கு முன் எதிர்பார்க்க முடியாது. சண்டை தொடங்கினால் தொடங்கினால் நடுநிசி வரை தாக்குப்பிடிக்க நம்மால் முடியாது. எந்த நிலையிலும் முடியாது. ஏனென்றால் அவர்களிடம் பதினாறு தானியங்கி துப்பாக்கிகள் இருக்கின்றன. என்ன, அவர்கள் நம் அருகாக போவதை பார்த்து கொண்டு சும்மா இருப்பதா என்று தணிந்த குரலில் கேட்டாள் ரீதா. அவர்கள் குன்றுத்தொடரை கடந்து இங்கே வரும்படி விடக்கூடாது. அவர்களை வழி தடுமாறும்படி செய்ய வேண்டும். அவர்களை குழப்பி லெகன்தோவோ ஏரியை சுற்றி போகும்படி திசை திருப்ப வேண்டும். ஆனால் எப்படி? வெறுமே சண்டை போட்டு அவர்களை தேக்கி நிறுத்த முடியாது. ஆகவே அவர்கள் யோசனைகளை அவரவர் யோசனைகளை சொல்லுங்கள் என்றான் வஸ்கோ. தான் மனம் குழப்பம் அடைந்திருப்பதை அவர்கள் கண்டு கொள்வார்களோ என்றே சர்ஜன் மேஜர் எல்லாவற்றையும் விட அதிகமாக பயந்தான். தங்கள் மர்மமான உள்ளுணர்வால் அவர்கள் இதை கண்டு கொண்டால் என்ன ஆகும்? அவனுடைய உயர்வு அதோடு தீர்ந்தது. கமாண்டரின் சித்த உறுதியும் அதோடு அவன் மேல் அவர்கள் கொண்டிருந்த நம்பிக்கையும் பஞ்சாய் பறந்துவிடும். அதனால்தான் அவன் வேண்டுமென்றே அமைதியாக சகஜமாக தணிந்த குரலில் பேசினான். அண்டை வீட்டு சுற்றி சுவர் மேல் குந்தியிருப்பவன் போன்ற பாவனையில் புகைப்பிடித்தான். உள்ளுக்குள்ளோ கனத்த மூளையை புரட்டி புரட்டி சிந்தனை செய்த வண்ணமாயிருந்தான். எல்லா வாய்ப்புகளையும் மறுபடி மறுபடி எண்ணி பார்த்து கொண்டிருந்தான். முதலில் அவன் படையினரை சாப்பிட சொன்னான். அவர்கள் கூச்சப்பட்டார்கள். அவன் அவர்களை கையடக்கி சாமான் பையிலிருந்து கொழுப்பு எடுத்தான். அவர்கள் அவனுடைய உத்தரவுக்கு படிந்தார்களோ அல்லது கொழுப்பை கண்டு மனம் மாறினார்களோ தெரியாது. ஆனால் உற்சாகமாக சாப்பிடத் தொடங்கினார்கள். லீசாவை அவசரத்தில் வெறும் வயிற்றுடன் அனுப்பியதற்காக வஸ்கோ வருந்தினான். சாப்பிட்ட பின் கமாண்டர் குளிர்ந்த நீரால் கவனமாக முகம் மழித்து கொண்டான். அவனிடம் தகப்பனாரின் சவரக்கத்தி இருந்தது. தானே மழித்து கொள்வதற்கானது அற்புதமான கத்தி. ஆனாலும் அவன் இரண்டு இடங்களில் வெட்டி கொண்டான்.
வெட்டுண்ட இடங்களில் காகித துண்டுகளை ஒட்டினான். ரேனியா ஒடிகோலான் சீசாவை எடுத்து காயங்களில் தன் கைகளால் ஒடிகோலான் தடவினாள். எல்லா காரியங்களையும் அவன் அவசரப்படாமல் நிதானமாக செய்தான். ஆனால் நேரம் கழிந்து கொண்டே இருந்தது. அவன் மனதில் எண்ணங்கள் ஆழமற்ற நீரில் மீன் குஞ்சுகள் நெறிவது போன்று நெறிந்தன. அவற்றை ஒழுங்குபடுத்த அவனால் முடியவே இல்லை. கோடாரியை எடுத்து விறகு வெட்ட முடியாமல் இருக்கிறதே என்று அவன் வருந்தினான். இப்பொழுது அவனை அறியாமலேயே எண்ணங்கள் ஒழுங்குபட்டிருக்கும், வேண்டாதவை அகன்று விட்டிருக்கும். இந்த நிலைமையை சமாளிப்பதற்கான வழி அவனுக்கு தென்பட்டிருக்கும். ஜெர்மானியர்கள் இங்கே வந்திருப்பது சண்டை போடுவதற்காக அல்ல என்பது அவனுக்கு தெளிவாக புரிந்தது. வேவுக்காரர்களை வெகு தூரம் முன்னே அனுப்பி அடர்காடு வழியாக எச்சரிக்கையுடன் நடந்தார்கள் அவர்கள். எதற்காக? எதிரிகள் தங்களை கண்டு கொள்ளக்கூடாது என்பதற்காக. துப்பாக்கி சண்டையில் ஈடுபடக்கூடாது என்பதற்காக. எதிர்படக்கூடிய தடைகளின் ஊடாக யாரும் காணாதபடி நுழைந்து தங்கள் முக்கிய இலக்கை அடைவதற்காக. அப்படியானால் அவர்கள் அவனை காணும்படி அவன் அவர்களை கண்டு கொள்ளவில்லை போலவும் ஏதேனும் செய்ய வேண்டும் அல்லவா? அப்பொழுது அவர்கள் பின்வாங்கி வேறு இடத்தில் ஊடுருவ முயலக்கூடும். வேறு இடம் லெகோன்தாவோ ஏரியை சுற்றி போவதுதான். ஒரு முழு நாள் நடை. ஆனால் அவர்களுக்கு அவன் யாரை காட்ட முடியும்? நான்கு பெண்களையும் தன்னையுமா? சரி, கொஞ்ச நேரம் தயங்குவார்கள். வேவுக்காரர்களை அனுப்புவார்கள். இவர்களை கூர்ந்து பார்ப்பார்கள். தங்களை தடுத்து நிற்பவர்கள் முழுதாக ஐந்தே பேர் என்பதை புரிந்து கொள்வார்கள். அப்புறம் அப்புறம் தோழர் சர்ஜன் மேஜர் வஸ்கோ அவர்கள் எங்குமே விலகி போக மாட்டார்கள். சூழ்ந்து கொண்டு ஒரு குண்டு கூட சுடாமல் ஐந்தே காட்டாரிகளால் தன் படைப்பிரிவு முழுவதையும் தீர்த்து கட்டி விடுவார்கள். நான்கு பெண்களையும் துப்பாக்கி வைத்திருக்கும் ஒரு சார்ஜன் மேஜரையும் கண்டு அஞ்சி காட்டில் ஓடி ஒளிவதற்கு அவர்கள் முட்டாள்கள் அல்லவே. இந்த எல்லா எண்ணங்களையும் வஸ்கோ தன் படையினருக்கு ரீதா, ரேனியா, சோனியா மூவருக்கும் விவரித்தான். நன்கு உறங்கி களையேறி இருந்த காலியா பாரா கொடுப்பதாக தானே முன்வந்தாள். வஸ்கோ மற்றவர்களுக்கு தன் கருத்துக்களை ஒலிக்காமல் விளக்கிவிட்டு மேலும் சொன்னான். ஒரு ஒன்றரை மணி நேரத்துக்கு வேறு யோசனை தோன்றாவிட்டால் நான் சொன்னபடி செய்ய வேண்டும். தயாராகுங்கள். தயாராகலாம். எதற்காக தயாராவது? மறு உலகுக்கு போகவா? அதற்கு நேரம் எவ்வளவு குறைவாக இருக்கிறதோ அவ் அவ்வளவுக்கும் நல்லதாயிற்றே. ஆனால் அவன் ஆயத்தங்கள் செய்தான். கைக்குண்டை சாமான் பையிலிருந்து எடுத்தான். கை துப்பாக்கியை துடைத்து துப்புரவாக்கி கொண்டான். காட்டாரியை கல்லில் தீட்டினான். அவ்வளவுதான்.
ஆயத்தங்கள் முடிந்துவிட்டன. பெண்களுக்கு இந்த ஏற்பாடுகள் கூட தேவைப்படவில்லை. ஏதோ கசமுசத்தார்கள். ஒரு புறமாக ஏதோ சர்ச்சை செய்தார்கள். பிறகு அவனிடம் வந்தார்கள். தோழர் சர்ஜன் மேஜர், ஜெர்மானியர் மரம் வெட்டு வெட்டுபவர்களை சந்தித்தாலோ? வஸ்கோவுக்கு விளங்கவில்லை. யார் அவர்கள்? மரம் வெட்டுபவர்கள் எங்கே? சண்டை நடக்கிறதே, காடுகள் வெறுமையாக நிற்பதை இந்த பெண்கள் பார்த்தார்களே. பெண்கள் தங்கள் கருத்தை விளக்கினார்கள். கமாண்டர் புரிந்து கொண்டான். படைப்பிரிவு எந்த வகையானதாக இருந்தாலும் அதன் அதிகாரத்தில் உள்ள பிரதேசத்துக்கு எல்லைகள் உண்டு. திட்டவட்டமான எல்லைகள். அக்கம்பக்கத்தில் உள்ளவை தெரிந்தவை. ஒவ்வொரு மூலையிலும் எல்லை காவல் நிலையங்கள் உண்டு. ஆனால் மரம் வெட்டுவரோ காட்டில் இருப்பவர்கள். தனித்தனி வேலை குழுக்களாக பல இடங்களில் அவர்கள் சிதறி இருக்கலாம். அடற்காட்டில் அவர்களை தேடுவது எங்கே? ஜெர்மானியர் அவரை தேட முற்படுவார்களா? சந்தேகம்தான். அது ஆபத்தான வேலை. சற்று அசந்து மறந்து போயிற்று. எதிரிகள் கண்டு கொள்வார்கள். தேவையான இடத்துக்கு தகவல் கொடுத்து விடுவார்கள். ஆகவே எத்தனை பேர் மரம் வெட்டுகிறார்கள், அவர்கள் எங்கே இருக்கிறார்கள், அவர்களுடைய தகவல் தொடர்பு எப்படிப்பட்டது என்பதை ஒருபோதும் தெரிந்து கொள்ள முடியாது. ஆக பெண்களே, சிங்கக்குட்டிகள் நீங்கள். சேமிப்பு.